Welcome to Salem Resale Real Estate. நம்ம சேனலுக்கு மொத மொத வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட பட்ஜெட் தந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணுறோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக அவங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக லீகலை பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கோங்க. ஒரு சூப்பரான இடம் விற்பனைக்கு வந்துருக்குங்க. நம்ம Salem KR தோப்பூருக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்ட்டாக கேஆர் தோப்பூர்லேருந்து முத்துராயம்பட்டி போகிற வழியில் கேஆர் தோப்பூர் பஸ் ஸ்டாப்லேருந்து எக்ஸாக்டாக ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ஒரு இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக பதினஞ்சு சென்ட்டுங்க. டோட்டலாக பதினஞ்சு சென்ட்டுங்க. வடக்கு திசைங்க. இடத்துக்கு இருபது அடி ரோடு வசதி இருக்குங்க. ஒரு சென்டோட விலை ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாங்க. டோட்டலாக பதினஞ்சு சென்ட் இருக்குங்க. ஒரு சென்டோட விலை ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாங்க. வடக்கு திசைங்க. இடத்துக்கு இருபது அடி ரோடு வசதி இருக்குங்க. கேஆர் தோப்பூர்லேருந்து முத்துராயம்பட்டி போகிற வழியில் கேஆர் தோப்பூர் பஸ் ஸ்டாப்லேருந்து எக்ஸாக்டாக ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ஒரு இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக பதினஞ்சு சென்ட்டுங்க. வடக்கு திசைங்க. ஒரு சென்டோட விலை ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாங்க. இடத்த நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு ஒரு கால் பண்ணுங்க. அவங்க இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. அது இல்லாமல் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் அப்பப்போ என்கொயரி பண்ணிட்டு அப்பப்போ இடத்தையும் போய் பார்த்துருங்க. ஏன்னா நம்ம போடுற வீடியோ சில நாட்கள் அல்லது சில மாதத்தில் பர்டிகுலராக வித்துருதுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Salem KR தோப்பூர்லேருந்து முத்துநாயம்பட்டி போகிற வழியில் கேஆர் தோப்பூர் பஸ் ஸ்டாப்லேருந்து எக்ஸாக்டாக ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ஒரு இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக பதினஞ்சு பதினஞ்சு சென்ட்டுங்க. ஒரு சென்டோட விலை ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாங்க. இடத்த நீங்கள் பார்க்கணுன்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. அது இல்லாமல் உங்களோட சொத்தை விற்கணும் அப்படின்னா நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணி தரோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கங்க.